மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போறோம்னா, ஒரு திமுக உடன்பிறப்பையும் ponmudi அவர்களுக்கு எதிராக பேச வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மிக கடுமையான கொச்சையான பல சர்ச்சை பேசுகளை தொடர்ச்சியாக ponmudi அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் திமுக தரப்புலேருந்து எடுத்த மாதிரி தெரியல. இந்த இஷ்யூவில் நான் விடுறதா இல்லை. என்ன ஆங்கிள், அதாவது ஒரு திமுக காரன் எந்தெந்த ஆங்கிளில் யோசிச்சு முட்டு கொடுப்பானோ அத்தனை ஆங்கிளுமே நான் யோசிச்சிட்டேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் அந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பேசுகிறேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ponmudi அவர்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி கட்சி பேதம் இல்லாமல் தமிழ் சமுதாயம் ஒரு புள்ளியில் நிற்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையும் என்னுடைய வேண்டுகோளாகவும் இருக்குது. சரிப்பா, என்னமோ சொல்கிறீங்க, ponmudi ஏதோ சர்ச்சையாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. நான் முதல்ல அந்த வீடியோ பார்க்கல. எனக்கு முதல்ல அந்த வீடியோவில் என்ன இருந்தது அப்படிங்கிறத முதல்ல தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் உங்களோட சேர்ந்து நானும் போராடுறேன் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நபர்களுக்கு அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவலை முதல்ல நான் சொல்லிட்டு என்னுடைய பதிவை ஆரம்பிக்கிறேன். ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் பேசுறாரு. அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா விலை மாது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பேசுறார். விலை மாது தான் யாரு அப்படிங்கிறது என்னால் பெரிய லெவலில் விளக்க முடியாது, நீங்கள் கூகுள் பண்ணி கூட தெரிஞ்சுங்க. ஸோ ஒரு விலை மாது வீட்டுக்கு ஒருத்தர் போறாரு. அந்த விலை மாது வந்து அந்த ஒருத்தர்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் சைவமா வைணவமா அப்படிங்கிற ஒன்றை கேட்குறாங்க. அந்த நபருக்கு ஒன்றுமே புரியல. என்னங்க விலை மாது வீட்டுக்கு போனால் வேற ஏதோ கேள்வியெல்லாம் கேட்பாங்க, நீங்கள் என்ன சைவமா வைணவமான்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பமாக இருந்திருக்காரு. அதற்கு அந்த விலை மாது பார்த்தீங்கன்னா சைகை மூலமாக சில விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. சைவனா இப்படி, வைணவனா இப்படி அப்படின்னு சொல்லி படுத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு கொச்சை ரீதியான விளக்கத்தை பெரிய லெவலில் ponmudi அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதனால தான் ponmudi அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய சர்ச்சைகள் பெரிய லெவலில் வெடிச்சிருக்கு. அதனால தான் எல்லாருமே ponmudi அவர்களை மிக கடுமையாக கண்டிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம எதை நோக்கி பேச போகிறோம் அப்படிங்கிற புரிதல் இருக்கு. இந்த ஆங்கிள், இந்த பிரச்சனைக்கு ஒரு திமுக உடன்பிறப்பு இந்த 3 ஆங்கிளில் மட்டும்தான் போவாங்க. அந்த 3 கேட்டை இந்த வீடியோவில் அடைச்சிடலாம். அடைச்சு போட்டு எப்படி முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சேர ஒன்னா சேர்ந்து ponmudi அவர்கள் பண்ணது தவறு அப்படிங்கிற இந்த கோரிக்கையை நோக்கி இந்த வீடியோவில் நகர்த்தலாம். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, ponmudi அவர்களுக்கு என்னுடைய வலிமையான கண்டனங்களை நான் முதல்ல பதிவு செஞ்சுக்கிறேன். ஏன் ponmudi அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தோம் நான் பெரிய லெவலில் பேசுகிறேன்னா, ponmudi அவர்களுக்கும் எனக்கும் தனிப்பட்ட பிரச்சனைகளோ எதுவுமே கிடையாது. ponmudi அவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இடம் அப்படிப்பட்டதாக இருக்குது. இந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் ஏங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் இங்கே பிரதானமாக கேட்கக்கூடிய முதல் கேள்வியாக இருக்குது. ponmudi அவர்கள் சர்ச்சை பேசல, முதல் தடவை சிக்கினாரு, சரி ஏதோ தெரியாமல் பேசிட்டாரு, வாய் தவறி பேசிட்டார் அப்படின்னு சொல்லி கடந்து போனோம்னா, இந்த ஆட்சியில், இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில் மட்டும் ponmudi அவர்கள் 10க்கும் மேற்பட்ட சர்ச்சை பேசுகளை தொடர்ச்சியாக சிக்கியிருக்காரு. இதுவரைக்கும் அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்த பிரச்சனையும் 10ஓட 11 விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய ரெண்டாவது ஆங்கிள். இங்க மூணாவது நான் என்ன சொல்றேன்னா, ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு மூணாம் தர ஒரு ஆபாச பேச்சாளராக இருந்தால் நான் கடந்து போயிருவேன். சைதை சாதிக்கு, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த மாதிரி குரூப்பில் ஒரு குரூப்பாக இருந்தான்னா பெரிய லெவலில் கடந்து போயிடலாம். ஆனால் ponmudi அவர்கள் அந்த இடத்துல இல்லை. ponmudi அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்காங்க, திருக்கோவிலோட எம்எல்ஏவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டோட மாண்புமிகு அமைச்சராக இருக்காங்க, வனத்துறை அவர் தான் பார்த்துக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவோட மாவட்ட செயலாளராக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருக்கார். இத்தனை மாண்புமிகு பொறுப்பில் இருந்து கொண்டு ponmudi அவர்கள் இவ்வளவு சர்ச்சையாக தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்காரு. அதனால தான் இந்த வீடியோவில் ஒருபடி ஏறி உட்கார்ந்து அடிக்கிறோம். அவ்வளவு கண்டனங்களை நாங்கள் தொடர்ச்சியாக தெரிவிக்கிறோம். திமுகவோட மூணாம் தர பேச்சாளர் பேசினா நாங்கள் இவ்வளோ ஆக்ரோஷமோ இவ்வளோ கோபமோ படமாட்டோம். ஏன்னா அது அவங்க ரத்தத்திலே ஊர்னது. இவ்வளவு மாண்புமிகு பொறுப்பில் இருந்து கொண்டு இந்த முறையற்ற வார்த்தைகளை தொடர்ச்சியாக ponmudi அவர்களை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த நிகழ்விலையாவது திமுக அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும், அல்லது ponmudi அவர்கள் தன்னுடைய பேச்சுக்கு பொதுவெளியில மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய முதல் ஆங்கிளா இருக்கு. இப்போ ரெண்டாவது, சரிப்பா முழுமையா பாத்தியா, ஒரு 1.5 நிமிஷம் வீடியோவை எடுத்து வந்து இவ்வளோ ஆக்ரோஷமா மன்னிப்பு கேள், அதை கேள், இதை கேள்னு கத்திரியே, முழுமையா எந்த ஆங்கிளுக்கு முன்னாடி பேசினாரு, இல்லை பேசிட்டு என்ன சொன்னார் அப்படிங்கிறத முழுமையா பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பொது மேடையில் பேசியிருக்கார் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு பண்ண ஒரு நிகழ்வுல தான் ponmudi அவர்கள் கலந்துக்கிறாங்க. கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இயக்கத்துல ஒரு நூற்றாண்டு விழா முன்னெடுத்தாங்க. அந்த நூற்றாண்டு விழா தொடக்கத்தெல்லாம் ponmudi அவர்கள் இப்படி பேசியிருக்காங்க. அந்த நூற்றாண்டு விழா யாருக்கு முன்னெடுத்திருக்காங்கன்னா திருவாரூர் தங்கராசு அப்படிங்கிற ஒரு பெரியார் செயல்பாட்டாளருக்கு அந்த நூற்றாண்டு விழாவை முன்னெடுத்திருக்காங்க. அந்த தொடக்க நிகழ்வுல பார்த்தீங்கன்னா ஒரு பெரியாரிஸ்ட் அப்படிங்கிற அந்த போர்வையில பெரியார்னா என்னன்னே தெரியாம பயணிக்கிற ஒருத்தர், பொன்முடிங்கிற ஒருத்தர், அவர் அந்த மேடையில கூப்பிட்டு பேச வச்சிருக்காங்க. எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாம 26 நிமிஷம் 34 செகண்ட் அந்த பொது மேடையில பேசியிருக்காரு. அந்த பொது மேடையில பேசப்பட்ட ஒரு விஷயம் தான் சர்ச்சையாகுது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பொது மேடையில ponmudi அவர்களை வந்து 1984 திமுக சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி ponmudi அவர்கள் பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இயக்குனர் ஒருத்தர் பேசியிருப்பார் போல. அதற்கு ponmudi அவர்கள் பதில் சொல்றேங்கிற தருவாயில தான் ponmudi அவர்கள் இந்த மாதிரி சர்ச்சையான சில விஷயத்துல தான் சிக்கிறாரு. 1984 தான் ponmudi அவர்கள் திமுக சேர்ந்தார் அப்படிங்கிறது விக்கிபீடியால குறிப்பிடக்கூடிய தகவல். ஆனா ponmudi அவர்கள் என்ன சொல்றாருன்னா 1971ல நான் திமுக பயணிக்கிறேன், நான் மாணவராக இருக்கும் போதுலேருந்து பெரியார் பேச்சை கேட்பேன், பெரியார் நிறைய பேசுவார், நான் தொடர்ச்சியாக கேட்பேன். ஸோ நான் பேராசிரியராக இருக்கும் போதே பகுத்தறிவு பேராசிரியராக இருந்தேன், நிறைய விஷயங்களை நான் பரப்புனேன், கி வீரமணி அவர்கள் எனக்கு துணையாகவும் பக்கபலமாகவும் இருந்தார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் தெரிவிக்கிறாரு. அப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறையா பெரிய லெவலில் பட்டிமன்றம் போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து டிக்கெட் கொடுத்து கோவை ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்வெல்லாம் என்னை வச்சு நடத்தியிருக்காரு. கோவை ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு நாங்கள் நிறைய விஷயங்களை பேசுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மிக முக்கியமான பட்டிமன்றம்லாம் நடத்துவோம். கடவுள் கொள்கையை பரப்புவதில் காம சுவை வந்து சைவமா வைணவமா அப்படிங்கிற பட்டிமன்றங்கள்லாம் அந்த காலத்தில் நடத்துவோம். நாங்கள் பெரிய லெவலில் காசு கொடுத்து பெண்கள் நிறையா பேர் காசு கொடுத்து அந்த கூட்டத்துக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் நாங்கள் செய்வோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட உவமைகளை பயன்படுத்துவோம்னு சொல்லி அந்த விலை மாது எடுத்துக்காட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எடுத்துக்காட்டை அந்த பொது மேடையில் அப்போ தான் குறிப்பிடுறார். ஸோ இங்கே நம்ம என்ன பேசுகிறோம், அவர் என்ன முழுமையாக பேசினார் அப்படிங்கிறத நான் இங்கே பட்டியலிட்டு பேசிட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல தான் ponmudi அவர்கள் இந்த சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசுகிறார். இப்போ நான் ஃபைனல் டச்சுக்கு வந்துடுறேன். ஒரு முன் தயாரிப்பு இல்லாமல் ஒரு மேடையில் போய் பேசும்போது ponmudi அவர்கள் பேசின அந்த பேச்சானது பெரியாரை சேர்த்து அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
பெரியார் ஆதரவாளர்களும் பொன்முடிக்கு எதிராக குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் எண்ண ஓட்டம். இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த 26 நிமிஷம் எந்த வித முன் தயாரிப்பும் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா 5 வார்த்தையை தொடர்ச்சியாக ponmudi அவர்கள் பயன்படுத்துவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா தளபதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மூணாவது பார்த்தீங்கன்னா திராவிடம், நாலாவது பார்த்தீங்கன்னா பெரியார், அஞ்சாவது பார்த்தீங்கன்னா திருவாரூர் தங்கராசு அவர்கள், ஆறாவது வேணா ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டா கோவை ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கலாம். இந்த 6 வார்த்தைகளை மட்டும் மறுபடியும் மறுபடியும் பயன்படுத்துறாரு. எந்த விதமான புரிதலும் இல்லாமல் ஒரு நூற்றாண்டு விழா மேடையில் பங்கேற்று சில சர்ச்சைக்குரிய கருத்தை பேசுறார். முதல்ல பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை முன்னெடுத்தார்னா, பெரியார் அவர்கள் ஜாதி எதிர்த்தார், பெரியார் அவர்கள் மத ரீதியாக பெண்களுக்கு எதிராக நடக்கிற அடக்குமுறையை எதிர்த்தார். ஜாதி மதம் ரெண்டையும் எதிர்க்கும் போது இந்த ஜாதி மதத்துக்கு மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது கடவுள். அப்ப கடவுளை சேர்த்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பெரியார் கடவுள் மறுப்பு கொள்கையை பெரிய லெவலில் பின்பற்றினார். ஸோ ஒரு கடவுளை மறுக்கணும்னா அந்த கடவுள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி இதிகாசங்களில் சொல்லப்பட்ட விஷயத்தை பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பகுத்தறிவு உரையாடல் தான் பெரியார் அவர்கள் நடத்தினாங்க. அதனால தான் இதிகாசத்தில், சைவ இதிகாசத்தில் இப்படிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு மக்களே, இது உங்க கவனத்துக்கு வந்துச்சா? வைணவ இதிகாசங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு, இது உங்க கவனத்துக்கு வந்துச்சா அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதற்கு ஆப்போசிட்ல மத ரீதியா பெரிய லெவலில் நம்புவாங்கல்ல, அவங்க வேற பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதற்கு அடுத்த மேடையில் பெரியார் அவர்கள் விளக்கம் கொடுப்பாங்க, அதற்கு அவங்க அடுத்த மேடையில் விளக்கம் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஒரு மத ரீதியான ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பகுத்தறிவு உரையாடல் தொடர்ச்சி அந்த காலகட்டத்தில் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த மேடையில் மேபி ponmudi அவர்கள் பங்கேற்றிருக்கலாம். ஏன்னா நான் உறுதியாக நம்ப மாட்டேன் ponmudi அவர்கள் பங்கேற்று பேசினாரான்னு தெரியல. ஏன்னா அந்த மேடையில் எதற்காண்டி அந்த பட்டிமன்றங்களை பெரியார் முன்னெடுத்தார் அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் சர்ச்சைக்குரிய விஷயத்தில் மட்டும் நின்றுக்கிட்டா படுத்துக்கிட்டா அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு போய் அமர்ந்திருக்கார் ponmudi அவர்கள். எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாமல் ஒரு வேலையை பார்த்தா இப்படிப்பட்ட பேச்சாக தான் இருக்கும். 1986 திமுக நான் சேரல, அதற்கு முன்னாடியே நான் திமுக இருந்தேன், திமுக இந்த மாதிரி வேலைகளை செஞ்சேன். கி வீரமணி அவர்களுக்கு தெரியும், கோவை ராமச்சந்திரன் அவர்கள் இந்த பக்கத்தில் உட்கார்ந்திருக்காரு, அவர்கிட்ட கூட கேளுங்க. நாங்கள் அந்த காலகட்டத்தில் பெரியார் இப்படிப்பட்ட பட்டிமன்றங்களை எடுத்திருக்காருன்னு சொல்லி நான் முன்னாடி சொன்ன கருத்துக்களை சொல்லி அந்த பட்டிமன்றத்தில் பங்கேற்றவன் நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போய் அமர்ந்தா சரியா இருக்கும். அந்த பட்டிமன்றத்தில் ஏன் அப்படிப்பட்ட விவாதங்கள் நடந்துச்சுங்கிறத அதை உட்காந்து நம்ம பேசணும்னா ஒரு மணி நேரம் பேசணும். அந்த மேடையில் அவர் பேசும்போது சொல்றாரு, ஐபிஎல் மேட்சுக்கு வர டைம் ஆயிடுச்சு, போய் ஐபிஎல் வர பார்க்கணும், எனக்கு அதுவும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாமல் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசிட்டு போறோமே, பெரியார் மேடையிலே பெரியாரை அவமதிக்கிறோமே, எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ச்சியாக ponmudi அவர்கள் செய்கிறாங்க. அதனால தான் நம்மளுடைய வலிமையான கண்டனங்களை இங்கே நம்ம தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசணும்னா 100% புரிதலோட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். ஒரு நபரை பற்றி ஒரு நூற்றாண்டு விழாவை நம்மளை கூப்பிட்டு அழைச்சி பேச சொல்றாங்களா, அவரை பற்றி ஒரு முன் தயாரிப்பை எடுத்துட்டு போய் உட்காந்து பேசணும். இல்லைனா வாய்க்கு வந்தது ஏதாவது ஒன்று பேசிவிட்டு நீங்க பண்ண தப்புக்கு எங்கேயோ உழைச்ச பெரியாரையா அசிங்கப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இங்கே எனக்கு கேட்க தோணுது. ஒரு சர்ச்சைக்குரிய விஷயத்தை மிக கடுமையான சில வார்த்தைகள் மூலமா, மிக புரிதலற்ற தன்மை மூலமா பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்குறீங்க.
ஒன்று ரெண்டு விஷயம். ஒன்று, மீண்டும் சர்ச்சைக்குள்ளே நீங்கள் சிக்கிறீங்க, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மீண்டும் ஏன் பெரியாரை அவமதிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தமும் கோபமும் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஸோ சர்ச்சைக்கு பேர் போனவர் ponmudi. ஸோ திமுக உடன்பிறப்புகள் இந்த கான்ட்ராக்ஷன் நான் முழுமையாக சொல்லியிருப்பேன். தயவு செய்து முட்டு கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. என் கட்சி தப்பு பண்ணுச்சுன்னா என் கட்சி தப்பு பண்ணுச்சுங்கிறத ஒத்துக்கிட்டு அந்த தப்பை சரி பண்ணுற வேலையை நோக்கி நகர்ந்து போகிற மிக முக்கியமான அரசியலை நாங்கள் இங்கே செய்கிறோம். முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து மீண்டும் மீண்டும் தவறுக்கு துணை போகாதீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய வலிமையான கண்டங்களை உங்களுடைய சேனலில் உங்களுடைய பதிவுகளை நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன். ஸோ இதையும் நீங்கள் கண்டிங்க. இப்படிப்பட்ட சர்ச்சைக்குரிய விஷயத்தை பெரியாரை தவறாக கொண்டு போகிற வேலையை ponmudi அவர்கள் கடைசி வாய்ப்பாக சொல்கிறேன், நிப்பாட்டிக்கங்க. ஏன்னா அந்த மனிதரோட உழைப்பை வீணடிக்காதீங்க. இதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா டிவியை சார்ந்த மிக முக்கியமான பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.